ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் நோய்களின் புதுவழி கண்டறிதல். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ பற்றிய ஒரு புதிய அறிவியல் சாதனையை பற்றி பேசப்போகிறோம். சமீபத்தில் பிரிட்டனின் கிங்ஸ் கல்லூரியில் நடந்த ஆராய்ச்சியில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி அரிதான நோய்களை விரைவாக கண்டறியும் புதிய முறையை உருவாக்கியுள்ளனர். ஐ அடிப்படையிலான புதிய முறை. இந்த முறை மனித ஜீன் தகவல்களை, ஜெனடிக் டேட்டா, புரிந்து கொண்டு நோய்கள் உருவாகும் சாத்தியங்களை நானோ வினாடிகளிலே கணிக்கிறது. இதன் மூலம் மருத்துவர்கள் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான நோய்களின் தரவுகளை புரிந்து கொண்டு சிகிச்சை நெருக்கடியை குறைக்க முடிகிறது. முக்கிய அம்சங்கள். ஒன்று, அரிதான நோய்கள் கண்டறிதல். அதிக விருப்பங்களை உள்ளடக்கிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் சிக்கலான மற்றும் அரிதான நோய்களை விரைவாக கண்டுபிடிக்கிறது. இரண்டாம், முன்கூட்டிய கணிப்பு. நோய் உருவாகும் முன்பே ஆராய்ச்சி மூலம் பாதிப்பு நிலையை அறிவிக்கிறது. மூன்றாவது, துல்லியமான சிகிச்சை. நோயின் மூல காரணத்தை கண்டறிந்து நோயாளிக்கு சரியான சிகிச்சை முறையை பரிந்துரைக்கிறது. இதன் பயன்பாடுகள்: குற்றுயிர் நோய்கள், கேன்சர். கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து கீமோதெரபி தேவையை குறைக்கும். மனநல நோய்கள். டிப்ரெஷன் மற்றும் ஆட்டிசம் போன்ற மனநோய்களின் அடிப்படை காரணங்களை கண்டுபிடிக்கிறது. ஜனன மூல நோய்கள். ஜெனடிக் கோளாறுகளால் ஏற்படும் நோய்களை அறிய ஏஐ அதிக உத்தியோகபூர்வமாக பயன்படுகிறது. விஞ்ஞானிகளின் கருத்து. விஞ்ஞானிகள் இந்த ஏஐ முறை மருத்துவ சிகிச்சைகளில் புரட்சியை ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்கள். இது குறிப்பாக குறைந்த காலத்தில் சிகிச்சை கிடைக்காத இடங்களில் நோய்களை கண்டறிய ஒரு அமோகமான சாதனமாக இருக்கும். மக்களுக்கான நன்மைகள். ஒன்று, குறைந்த செலவில் சிகிச்சை. மருத்துவ செலவை பெருமளவு குறைக்க உதவும். இரண்டாம், நேரத்தின்மை சவாலுக்கு தீர்வு. நோய்களை விரைவாக கண்டறிவதன் மூலம் சிகிச்சை நேரத்தை சேமிக்கலாம். மூன்றாவது, குழந்தைகளுக்கான சிகிச்சை. பிறவிக்குடிய நோய்களை முன்கூட்டியே கண்டறிந்து சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்கலாம். இது உங்கள் சயின்ஸ் ஆஃப் வேர்ல்டு. அடுத்த முறையில் ஆராய்ச்சி மையங்களில் இருந்து புதிய தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். சப்ஸ்கிரைப்.